சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
திருக்குறள் அதிகாரம் நான்கு அறம் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி ஒன்று. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் ஒருவருக்கு புகழையும் செல்வத்தையும் கொடுக்கும். ஆக, அறத்தை விட ஒருவருக்கு லாபம் தரும் விஷயம் வேறு என்ன இருக்க முடியும்? Virtue brings you both heavenly glory and worldly wealth. Seriously, what could be a better source of profit in life than doing the right thing? நன்றி, வணக்கம்.